Audio Jungle.
نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. وقال أيضا في مكان آخر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وقال رسول الله صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. வல்லவனை போற்றி வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலாத்தையும் சலாமையும் சொல்லியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய மாபெரும் கிருபை நம் அனைவரையுமே ஒரு சிறப்புக்குரிய ஒரு மஜ்லிஸிலே அல்லாஹ் நம்மை ஒன்று திரட்டி இருக்கிறான். அல்லாஹ் சொல்கிற போது, தான் நாடியவருக்கு இறைவன் நேர்வழியை வழங்குகிறான், தான் நாடியவர்களை இறைவன் வழிகட வழிகேட்டிலையும் செலுத்துகிறான். அப்ப நேர்வழியும் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது, ஒருவனை நேர்வழி பெறாமல் செய்வதும் அல்லாஹ்வினுடைய புறத்தில் தான் இருக்கிறது. அதற்கு பேர் தான் சொல்லுவாங்க கலா கதிர் என்று சொல்வார்கள். ஒரு மனிதனினுடைய தலைவிதியிலே இறைவன் என்ன எழுதிவிட்டானோ அது நடந்தே தீரும். அவன் பல மைல் தூரங்களுக்கு அப்பால் இருந்தாலும் சரி, அல்லது ஒரு விஷயத்தை எட்டி பிடிப்பதற்கு அவனுக்கு அந்த விஷயத்திற்கும் இடையிலே ஒரு ஜான் அளவு இருந்தாலும் சரி, அதான் சொல்லுவாங்க இல்லையா, கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி, ஒரு மனிதனை இறைவன் என்ன நாடினானோ அதை தவிர்த்து வேற எதுவுமே ஒரு மனிதனால செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். என்ன சந்தேகம்? அப்புறம் ஏன் இறைவன் இந்த வாழ்க்கையை படைத்து ஒரு மனிதன் பாவம் செய்தால் அவனை கேள்வி கேட்கணும்? அதிலேயும் அல்லாஹ் ரெண்டு விஷயத்தை வச்சிருக்கிறான். ஹதைனாஹுன் நஜிதைன், மனிதனுக்கு படைச்சை இப்படித்தான் இவன் இருப்பான் அல்லாஹ் தீர்மானித்து விட்டான். ஆனாலும் அதை தேர்ந்தெடுக்கின்ற உரிமையை அல்லாஹ் மனிதனிடத்திலே கொடுத்திருக்கின்றான். ஏன்னா படைச்சிட்டு நீ இப்படிதான் சொல்லி செட் பண்ணிட்டாக்கா அது ரோபோவா போயிடும். ஆனா அல்லாஹ் மனிதனை ரோபோவா ஆக்கல. மனிதன் இப்படித்தான் இந்த உலகத்திலே இருப்பான், இந்த மனிதனை படைத்து விட்டால் இவன் இப்படியெல்லாம் செய்வான் அல்லாஹ் எழுதிட்டு, இவன் நல்ல வழி இந்த வழியை தேர்ந்தெடுத்தால் நல்ல வழியில போவான், இன்னொரு வழியை தேர்ந்தெடுத்தால் அவன் கெட்ட வழியில் போவான் என்கிற ரெண்டு விதமான கலாக்கதிரை அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுடைய தலையெழுத்திலேயும் வைத்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய ரிசுக்கையும் அல்லாஹ் தீர்மானிக்கின்றான். ரிசுக்கு அல்லாஹ் எழுதிட்டான். ஒவ்வொரு மனிதனுக்குமே இந்த உலகத்தோட வாழ்வா வாழ்வு காலம் எவ்வளவு நாள் இருக்கும்னு சொன்னா, அவனுடைய உணவு அவனுடைய ரிசுக்கு இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் தான் அவனுடைய ஹயாத்தும் இருக்கும். அவனுடைய ரிசுக்கு இல்லைன்னு சொன்னா ஒரு நொடி கூட அவனால் இந்த உலகத்துல வாழ முடியாது. அப்ப ஏன் நம்ம வேலை செய்யணும், ஏன் சம்பாதிக்கணும், ஏன் அல்லாஹ்விடத்துல துவா செய்யணும்னு கேட்டா, அல்லாஹ் ரிசுக்கை தீர்மானித்து விட்டான். ஆனாலும் அதை பெறுகிற வழிமுறைகளை மனிதனுடைய பொறுப்பிலே இறைவன் விட்டுவிட்டான். அதனால தான் ஹலாலான சம்பாத்தியத்தை சம்பாதிக்கிறவங்களும் நம்முடைய மனிதர்களிலே இருக்கிறார்கள், ஹராமான முறையில சம்பாதிக்கிறவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதற்கு காரணம், மனிதனே உனக்கு நல்ல வழி எது கெட்ட வழி எதுன்றதை நான் காட்டிட்டேன், உன்னுடைய தலையெழுத்துல சில விஷயத்தையும் நான் நிர்ணயிச்சிட்டேன், இனி நீ எதை தேர்ந்தெடுக்க போகிறாய் என்பதை வைத்துத்தான் உன்னுடைய கேள்வி கணக்கு உருவாகும் அப்படின்னு அல்லாஹ் வச்சுட்டான். அப்ப இந்த சிறப்புக்குரிய நாட்களையும் சிறப்புக்குரிய மாதங்களையெல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்த காரணம், எப்படியாவது இந்த ஒரு இரவை பயன்படுத்தியாவது தன்னுடைய சன்னிதானத்திலே மனிதன் நெருங்கி வந்துவிட மாட்டானா என்கிற ஒரு ஆசையில்தான் இறைவன் இது போன்ற இரவுகளை எல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறான். இந்த இரவுக்கு பெயர் லைலத்துல் பராத் என்று சொல்லுவாங்க. பராத்துடைய இரவு. பராத் என்பதற்கு அரபியில விடுதலை என்று பொருள். ஒரு மனிதனை விடுதலை செய்கிறான் அல்லாஹு தாலா. என்ன மனிதர்களை? நரகம் கடமையாயிடுச்சு, நரகத்திலே அவர்கள் போக போகிறார்கள். அப்படிப்பட்ட நரகம் கடமையான நபர்களை அல்லாஹ் இந்த இரவிலே நரகத்திலிருந்து வெளியெடுக்கின்றான். அப்ப மௌத்தா போனவங்களுக்காக வேண்டி, மரணித்தவர்களுக்காக வேண்டி ஒரு சிறப்புமிக்க ஒரு இரவு தான் இந்த லைலத்துல் பராத் என்று சொல்லப்படுகிற இரவு. அது மட்டுமல்லாது நம்மையும் நாம் வெளியில எடுக்க முடியும். ஏன்னா நம்மையும் போன வருஷத்துல நம்ம எவ்வளவோ பாவங்கள் செய்திருப்போம், அதன் காரணமாக நமக்கும் நரகம் கடமையாகி இருக்கும். அப்ப அதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்பதை துவா செய்கிறதுக்காக வேண்டியும், நம்ம இனிமேல் நரகத்துக்குள்ள போகக்கூடாது, அப்படிப்பட்ட அமல்களை தான் இனிமேல் நம்ம செய்யணுன்றதுக்காக வேண்டியும் இந்த இரவுகளை எல்லாம் இறைவன் ஏற்படுத்தி இருக்கின்றார். அப்ப முதல் விஷயம், இந்த இரவை ஏற்படுத்தினதுக்கு காரணம் அவனை நாம் அடைய வேண்டும். அதே மாதிரி இந்த இரவுல ஆயுளை நீட்டிப்பதற்காக வேண்டி நாம் துவா செய்கிறோம். நம்முடைய ஒரு விஷயத்தை ஒரு மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத், நீங்க எங்க இருந்தாலுமே உங்களுக்கு மரணம் வந்தடையும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படி இருக்கும்போது இந்த ஆயுளை நீட்டிக்கக்கூடிய விஷயம் என்பது இருக்குதான்னு கேட்டா, அல்லாஹ் எப்படி தெரியுமா வச்சிருக்கிறான்? ஒரு மனிதன் சில நல்ல காரியங்களை செய்வதன் மூலமாக அவனுடைய ஆயுளை இறைவன் நீட்டிக்கின்றான். அதுல முக்கியமான ஒன்று, பெற்றோர்களுக்கு அவன் செய்ய வேண்டிய பணிவிடைகள். அந்த பணிவிடைகளை எந்த ஒரு மனிதன் கையிலே எடுக்கின்றானோ அவனுடைய ஆயுளை அல்லாஹ் அதிகப்படுத்துகிறான். ஏன்னா பெற்றோர்களினுடைய துவா என்பது ஒவ்வொரு முஃமினுக்குமே கிடைக்கின்ற ஒரு பொக்கிஷம் மாதிரி. அவன் அதை பயன்படுத்தினால் மட்டுமே அவனால் சொர்க்கத்துக்குள்ள நுழைய முடியும். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மிம்பர் படியில ஏறுகிற போது ஆமீன் என்று சொன்னார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்ட போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பத்துவாவை செய்தார்கள், ஒரு கெட்ட துவாவை செஞ்சாங்க. அது அதுல ஒண்ணு, யாருடைய எந்த மனிதனுடைய பெற்றோர்கள் வயோதிகர்களாக இருந்து அவர்களிடத்திலே துவா பெறவில்லையோ அப்படிப்பட்டவன் நாசமாகட்டுமாக அப்படின்னு துவா செஞ்சாங்க. அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்ப பெற்றோர்கள் அவர்களுடைய காலடியில் தான் நம்முடைய சுவனம் இருக்கிறது என்பதை புரிந்து ஒரு மனிதன் செயல்பட்டால் அவனுடைய ஆயுளை அதிகப்படுத்திக் கொள்ள முடியும். அதே மாதிரி இது போன்ற இந்த நாட்கள்ல பராத்துடைய இரவுல அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறதுனால, பராத்துடைய இரவுல மட்டும்தான் நம்ம துவா செய்கிறோமா? கிடையாது. ஆனா மனிதர்கள் என்ன விளங்கிட்டாங்கன்னா, இந்த நாள்ல மட்டும்தான் அல்லாஹ்விடத்துல நம்ம அதிகமாக துவா செஞ்சா துவா கபூலாகும்னு நினைக்கிறாங்க. ஏழு வானத்திற்கு அப்பால் இருக்கும் அதே அல்லாஹ் தான் இந்த இரவிலே ஏழு வானங்களை தாண்டி நம்முடைய வானலோகத்திற்கு வருகிறான். அப்ப அதே அல்லாஹ்விடத்துல தான் நம்ம இன்னைக்கும் துவா செய்ய போகிறோம். அல்லாஹ்வுக்கு தெரியும் இல்லையா, மனிதர்களை ஏமாற்றி விடலாம், ஆனால் அல்லாஹ் என்ன செய்ய முடியாது, ஒரு மனிதனால ஏமாற்ற முடியாது. அல்லாஹ் வந்து முனாஃபிக்கின்களை பார்த்து சொல்லும்போது யுகாதிஊனல்லாஹ வல்லதீன ஆமனு, அந்த முனாஃபிக்கின்கள் இருக்காங்களே முஃமினானவர்களையும் அல்லாஹ்வையும் ஏமாற்றுவதற்கு நினைக்கிறார்கள், ஆனா அவர்கள் தான் ஏமாந்து போகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப ஒவ்வொரு மனுஷனும் நினைக்கணும், இந்த ஒரு நாள் மட்டும் பள்ளி பள்ளிவாசலையோ அது அல்லாஹ்விடத்துல துவா செய்து விட்டாலோ அல்லாஹ் நம்மை மன்னித்து விடுவான் என்றோ அல்லது இந்த மூன்று விஷயங்களை கொடுத்து விடுவான் என்றோ கிடையாது. ஏன்னா அல்லாஹ்வுக்கு தெரியும், நீங்கள் எப்படி இன்னைக்கு வந்தீங்களோ அதே போல உங்களுடைய வாழ் வாழ்நாள் முழுவதும் அல்லாஹ்வை நீங்கள் அடைந்தீர்களா? இதுதான் நாளைக்கு கபர்ல போன உடனே உங்களுக்கு கேட்கப்படுகிற கேள்வி. அல்லாஹ் கபர்ல போன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற போது மன் ரப்புக, உங்களுடைய ரப்பு யாருன்னு கேட்பான் இல்லையா? அப்ப ரப்பி அல்லாஹ், என்னுடைய ரப்பு அல்லாஹ் என்கிற அந்த வார்த்தை நம்முடைய வாயிலிருந்து வர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சதாவும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நொடி பொழுதிலேயும் அல்லாஹுவுக்கு இது பிடிக்குமா பிடிக்குமா என்கிற அந்த சிந்தனையோடு நம்முடைய செயல்பாடுகளை செய்ய வேண்டும். ஒரு விஷயம் நீங்க செய்யறீங்களா, செய்யறதுக்கு முன்னாடி ஹாசிபு கபுல அன் துஹாசபு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அல்லாஹ் உங்களை கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க உங்களை கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள். அப்ப உங்களை நீங்க கேள்வி கேட்டுக்கொண்டு செயல்படணும். நம்ம இன்னைக்கு அல்லாஹ்வுக்கு பிடித்த விஷயத்தை செய்தோமா இல்லையா? இரவு பகல்கள் சென்று கொண்டே இருக்கும், உங்களுடைய ஆயுள் காலம் சென்று கொண்டே இருக்கும். ஆனா அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை இவ்வளவு ஆயுள் காலம் கழித்ததற்கு பிறகு நாம் அடைந்திருக்கிறோமா இல்லையா என்பதுதான் அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி இந்த இரவுல இன்னொரு சிறப்பும் இருக்கிறது. என்ன சிறப்பு என்றால், ஷாபான் மாசத்தினுடைய பதினைந்தாவது இரவுல லைலத்துல் முபாரக்கா, அல்லாஹ் இந்த இரவை பத்தி சொல்கிற போது முபாரக்கா, பரக்கத்து பொருந்திய ஒரு இரவு. ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீம், அந்த இரவில்தான் ஒவ்வொரு நுட்பமான விஷயங்களும் முடிவு செய்யப்படுகிறது அப்படின்றான். அப்ப இனிமேல், அதாவது இந்த வருடம் முடிஞ்சிருச்சு, இனி வரக்கூடிய வருடத்துல யாருக்கு எவ்வளவு ரிஸ்க் கிடைக்க போகிறது, யார் எவ்வளவு ஆயுள் காலம் வாழப் போகிறார்கள், யாரு யாரோ யாருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட போகிறது, யார் மௌத்தாக போகிறார்கள் என்கிற அந்த பட்ஜெட் தாக்கல் இருக்கிறது இல்லையா, அல்லாஹ்விடத்திலே சென்ற வருடத்திற்கு உண்டானதை மலக்குமார்கள் சப் சப்மிட் பண்ணுவாங்க. அதே போல இனிமேல் வரக்கூடிய விஷயத்துல அல்லாஹ் எதையெல்லாம் செய்ய போகிறான் இந்த மனிதன் அப்படின்றத தீர்மானிக்கின்ற இரவு இந்த இரவு தான். அதே மாதிரி இக்ரிமா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு சஹாபி, இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு என்கிற புகழ்பெற்ற சஹாபி, ரயீசுல் முஃபஸ்ஸிரின்னு சொல்லுவாங்க அவங்களுக்கு. அதாவது திருக்குரானுக்கு விரையுரை சொல்லக்கூடியவர்களில் தலைவர் என்கிற பெயரை பெற்ற சஹாபி. அப்ப அந்த சஹாபி அவங்களுடைய மாணவர் இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, பராத் என்கிற இந்த இரவு அரபியில விடுதலை என்று பொருள். புனிதமிக்க அந்த இரவுல நரகவாசிகளை அல்லாஹ் விடுதலை செய்கிறான். அதனால இந்த இரவுக்கு லைலத்துல் பராஆ, பராத்தினுடைய இரவு என்று பெயர். அது எவ்வளவு பேர்த்த விடுதலை செய்கிறான். ஏன் இந்த பெயர் வந்ததுன்னா, கனமி கல்வின், அதாவது கணம் என்கிற ஆடு, கல்வி என்கிறது அரபு நாட்டினுடைய ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தார் வளர்க்கக்கூடிய ஆடுகளுக்கு அதிகமான முடிகள் இருக்கும். அப்ப அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா நரகவாசிகளை இந்த இரவிலை விடுதலை செய்கிறான் அப்படின்னு ஹதீஸ்ல வந்திருக்குது. அதே மாதிரி ஷாபான் மாதம் இருக்குது இல்லையா, இந்த மாதத்திற்கும் அதிகமான சிறப்புகளை ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள். சொல்றாங்க, ஷாபான் மாதம் வந்துவிட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபத்தஹிரு அன்ஃபுஸகும், உங்களுடைய ஆன்மாவை நீங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். வ அஹ்சினு நிய்யத்தக்கும், உங்களுடைய நிய்யத்துக்களை உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் அழகுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா ரமலானினுடைய மாதம் வருவதற்கு முன்பதாக இருக்கிறது இந்த ஷாபான் மாதம். அதுக்கு முன்னா அதுக்கு ஷாபானுடைய மாசத்துக்கு முன்னாடி உள்ளது ரஜபுடைய மாதம். சொல்றாங்க, எப்படி ஒரு மனிதன் முதல்ல விதை விதைப்பான், விவசாயி என்ன செய்வான், முதல்ல விதை விதைக்கின்றான், அதற்கு பிறகு அதற்கு தண்ணீர் ஊற்றுகின்றான், அதற்கு பெயர் அதற்கு பிறகுதான் அந்த விதை மரமாகவோ செடியாகவோ முளைக்கிறது. அதுபோலத்தான் ரஜபுடைய மாசத்திலேயே நீங்க விதையை விதைக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் விதமாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான், யா அல்லாஹ் ரஜபுடைய மாசத்துல எங்களுக்கு பரக்கத்து கொடு, அதே மாதிரி ஷாபானுடைய மாசத்துல எங்களுக்கு பரக்கத்து கொடு, ரமலானை எங்களை அடையச் செய். பரக்கத்தை ஏன் கேட்கிறோம்? நேரங்களை மனிதன் வீணடிக்கின்றான். அந்த நேரத்தை வீணடிக்காம பரக்கத்தாக நாங்கள் நேரத்தை உன்னுடைய வழிபாட்டிலே பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் கிட்ட பரக்கத்தை கேட்கிறோம். நம்ம என்ன நினைச்சுக்கிறது, காசு பணத்துக்காகத்தான் நம்ம ரஜபுடைய மாசத்திலிருந்தே பரக்கத்தை கேட்கிறோம் நம்ம நினைச்சிடறோம். ஆனா உலகத்தினுடைய விஷயங்களை ஒத்தி வைத்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே ரஹமத்தை நாம் கேட்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ரஹமத் இருக்குதே, எப்படி லைலத்துல் கத்ரிலே இறங்குகிறதோ அதுபோல இந்த இரவிலேயும் இறங்குகிறது. ஏன்னா அல்லாஹ் என்ன செய்கிறான், முதல் வானத்துக்கு வர்றதோடு மட்டும் இல்லாம மூணு விஷயங்களை கேட்கிறான். என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுறவங்க யாராவது இருக்கிறீங்களா? அவங்களுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன். என்னிடத்திலே உணவு தேடுபவர்கள், ரிசுக்கு தேடுபவர்கள் யாராவது இருக்கிறீங்களா? அவங்களுக்கு நான் ரிசுக்கை அளிக்கின்றேன். என்னிடத்திலே ஆயுளை அதிகப்படுத்த சொல்கிறீர்களா? ஆபத்துகளை விட்டு காப்பாற்ற சொல்கிறீர்களா? நான் உங்களை காப்பாற்றுகிறேன் அப்படின்றான். அப்ப இவ்வளவு காலம் நீங்கள் கேட்டு கேட்டு பெற்று பெறாத விஷயங்களும் பெற்ற விஷயங்களும் இருக்கலாம். ஆனா இறைவன் இன்னைக்கு உங்களை தேடி வந்து கேட்கிற வாய்ப்பு இருக்குது. இது ஒரு காலம் எப்போயுமே கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இது எவ்வளவு பெரிய வாய்ப்பு என்று சொன்னால், நீங்க நரகத்துக்கு போயிட்டீங்க, நரகம் முடிவாயிடுச்சு. ஆனா சொர்க்கம் வேண்டும் என்பதை நீங்கள் கேட்டு அழுது எப்படி பெறுவீர்களோ அதை உங்களுடைய இன்றைய இபாதத்தை தான் முடிவு செய்யும். அப்ப அந்த அளவுக்கு நம்ம அல்லாஹ்விடத்துல அதிக அதிகமாக துவாவிலே இருக்க வேண்டும். அடுத்து சொல்றாங்க, அல் இஜ்திஹாது ஃபீ நைலில் மாலில் ஹலால். அல்லாஹ்வுடைய ரஹமத்து நமக்கு கிடைக்கணும்னு சொன்னா அதிக அதிகமாக இஸ்திக்ஃபார்களை செய்ய வேண்டும். நம்ம இன்றைய தினத்துல செய்யக்கூடிய அமல்கள் அதிகப்படியான அமல் என்னவாக இருக்கணும்னா இஸ்திக்ஃபாராக இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது குல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. நபியே நீங்க சொல்லுங்க, நபி நபி பார்த்து அல்லாஹ் சொல்றான், குல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், இன்னஹு கான கஃபாரா, அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். யும்திதுக்கும் பி அம்வாலி வ பனீன், உங்களுக்கு செல்வங்களையும் குழந்தை செல்வங்களையும் உங்களுக்கு கொட்டி கொடுப்பான் என்கிற வசனத்தை அல்லாஹ் சொல்றான். அப்பனா இஸ்திக்ஃபார், ஒரு மனிதன் பாவம் இருக்கிறதுனால தான் அவனுடைய ரிசுக்கிலே தடை ஏற்படுகிறது. அதே போல அவனுடைய குழந்தை இல்லையா, அதற்கு காரணமும் உங்களுடைய பாவங்கள் தான் என்பதை அல்லாஹ் இந்த வசனங்களின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறான். அப்போ ஒரு மனிதன் பாவத்தை விட்டு மன்னிப்பு கேட்கணும்னா என்ன செய்யணும் சொல்கிற போது இமாம்கள் சொல்றாங்க, ஒரு மனிதன் பாவத்தை விட்டு திருந்தணும்னு சொன்னா அதுக்கு மூணு நிபந்தனைகள். ஒன்னு, ஐயுக்லி அல் அபுது யகுஃப அனில் மஅசியதி, தன்னை விட்டு எப்படி சட்டையை நீங்க கழட்டி மாற்றுறீங்களோ அந்த மாதிரி இவ்வளவு காலம், அது சிறிய பாவமாக இருந்தாலும் சரி பெரிய பாவமாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் ஞாபகம் வைக்கணும், சிறிய பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சிருவான், சின்ன பாவம் தானே அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. சொல்வாங்க உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலை, பாவங்களை நீங்கள் சிறிதாக கருதுவது அல்லாஹ்வை சிறிதாக கருதுவதற்கு சமம். ஒரு விஷயம் ஞாபகம் வைக்கணும், நமக்கு முன்னாடி நிற்கிறவன் யாரு, எப்படிப்பட்ட பலசாலி அப்படின்றத பொறுத்துத்தான் நமக்கு வருகிற தீர்ப்பும் இருக்கும். ஏன்னா ஒரு போலீஸ்காரன் ஒரு மனிதன் அல்லது சாதாரண ஒரு மனிதர்களிடத்திலே நாம் பொய் பேசி விடலாம். ஏன்னா மனிதன் நம்முடைய உள்ளத்தை பார்ப்பது கிடையாது. ஆனா அல்லாஹ் இருக்கிறானே, நம்முடைய உள்ளங்களையும் ஆராய்ச்சி செய்து பார்ப்பவன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கூட சொல்லக்கூடிய ஆற்றலுடையவன். நீங்கள் அவன் நாடாமல் உங்களுடைய நாவுகள் கூட அசையாது. அப்படிப்பட்ட இறைவனுக்கு முன்னால், சர்வாதிகாரியான இறைவனுக்கு முன்னால் நீங்க நிற்கும் போது இறைவனை ஏமாற்ற முடியுமா? நீங்க இது நீங்க செய்த அத்தனை விஷயங்களும் பதிவு செய்திருக்கிறார்கள். ஏன்னா அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான்? ஒவ்வொரு மனிதனுக்கு பக்கத்திலேயும் ரெண்டு மலக்குமார்களை வைத்திருக்கிறான். கிராமன் காத்திபீன், நம்முடைய நன்மைகளை எழுதுவதற்கு ஒரு மலக்கு, நம்முடைய தீமைகளை எழுதுறதுக்கு ஒரு மலக்கு. அப்ப நம்ம செய்த அத்தனை பாவங்களும் உனக்கு தெரியும் யா அல்லாஹ், அதை நீ எல்லாரும் முன்னாடி காமிச்சு அசிங்கப்படுத்திராத யா அல்லாஹ் அப்படின்னு ஒரு மனிதன் உருகிய நிலையிலே அல்லாஹ்விடத்துல துஆ செய்யணும். அதே மாதிரி எந்துமன் அதுமன் ஷதீதன், செஞ்சுட்டு தப்பு செஞ்சுட்டு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சாதாரணமாக கேட்டுட்டு போற மாதிரி ஒரு மனிதன் கேட்கக்கூடாது. அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கிற போது அவன் மனமுருகி அதிலே உறுதிப்பாட்டோடு, எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, தௌபான்னா ஒரு மனிதன் பாவத்தை விட்டு திரும்பும் போது மறுபடியும் அந்த பாவத்தினுடைய எண்ணமே வரக்கூடாது உங்களுக்கு. அந்த மாதிரியான தௌபாவை நீங்கள் செய்ய வேண்டும். அப்பதான் அல்லாஹ் உங்களை ஏற்றுக்கொள்வான், உங்களுடைய அமல்களும் ஒப்புக்கொள்ளப்படும். அதே மாதிரி அசிம அலா அதமில் அவுதத்தி, மீண்டும் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்கிற உறுதிப்பாடு உங்களிடத்திலே இருக்க வேண்டும். ஏன்னா ரிசுக்கை தேடி இன்னைக்கு எப்படி வேணாலும் நம்ம போயிடலாம், அல்லாஹ்வை மறந்துடலாம் என்கிற ஒரு சூழ்நிலை தான் மனிதர்களிடத்திலே இருக்கிறது. இப்ப கூட நம்ம ஏன் இந்த மூணு யாசின் ஓதுறதுக்காக ஒண்ணு கூடுறோம்னு சொன்னா, இந்த நாள்ல ரிசுக்குக்காக நம்ம துவா செய்யறோம். அப்ப என்னுடைய கடையில் நல்லா வியாபாரம் நடக்கணும் அப்படின்ற நியத்துல தான் எல்லா மக்களுமே ஒன்று கூடுகிறார்கள். ஆனா ஒரு விஷயத்தை ஞாபகம் வைங்க, அல்லாஹ் ரிசுக்கை தருவது உங்களுடைய இபாதத்துக்களை பொறுத்துத்தான். நீங்க இன்னைக்கு வேணா பணக்காரர்களாகவோ செல்வந்தர்களாகவோ நீங்கள் இருக்கலாம், ஆனா உங்களிடத்திலேயும் உங்களுடைய பிள்ளைகளிடத்திலேயும் இந்த செல்வத்திலே பரக்கத்தும் அல்லாஹ்வினுடைய ரஹமத்தும், அதே போல நீங்கள் வயோதிகர்களாக ஆகின்ற போது உங்களுக்கு நோய்களும் வரக்கூடாது என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய வாசலுக்கு நீங்கள் வந்துவிட்டால் மீண்டும் அந்த வாசலை விட்டு வெளியே செல்ல வேண்டும் என்கிற எண்ணத்தை தூக்கி எறிய வேண்டும். ஏன்னா அல்லாஹ்வுடைய சன்னிதானம் இருக்குதே, அதுதான் உண்மையான இறை காதலர்களுக்கு, அல்லாஹ்வினுடைய இறை நேசர்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயம். அல்லாஹ்வினுடைய அல்லாஹ்வை அடைவதற்கு சில விஷயங்களை சொல்றாங்க. அதுல முதல் விஷயம் என்னன்னா, அவன் கடமையாக்கிய விஷயங்களை நீங்கள் செய்ய வேண்டும். ஏன்னா அல்லாஹ்வை ஏமாத்த முடியாது அப்படின்றது ஒவ்வொரு மனுஷனுக்குமே தெரிஞ்சிருக்கணும். அந்த தெரிந்தால்தான் ஒரே ஒரு நேர தொழுகைக்கு மட்டும் வந்துவிட்டால் அல்லாஹ் நம்மை நம்பி விடுவான், நம்மை மன்னித்து விடுவான் என்கிற எண்ணத்தை விட்டுவிட்டு எல்லா நேரமும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற ஒரு எண்ணம் நம்மிடத்திலே வரும். அதே மாதிரி அல்லாஹ்வை நெருங்கிறதுக்கு இன்னொரு வழி என்னன்னா, அதிக அதிகமாக திக்ர்களை செய்ய வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லதீன யதுகுரூன அல்லாஹ கியாமன், சில அடியார்கள் அல்லாஹ்வுக்கு இப்படி இருக்கிறாங்க, நின்று கொண்டு திக்ர் செய்கிறார்கள், வ குஊதன், அமர்ந்த நிலையிலே திக்ர் செய்கிறார்கள், வாலா ஜுனூபிஹிம், படுத்த நிலையிலேயும் திக்ர் செய்கிறார்கள். அப்ப மனிதனுக்கு இந்த மூணு நிலைகள் தான், எல்லா நிலைகளிலேயும் அப்ப அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய அடியார்களும் இந்த உலகத்திலே உண்டு என்பதை அல்லாஹ் உணர்த்துகிறான். அப்ப நம்ம எவ்வளவு ஒரு நாளைக்கு திக்ர் செய்கிறோம், சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்கிற திக்ரை கூட அதிகமாக நாம் எவ்வளவு ஒரு நாளைக்கு செய்கிறோம் அப்படின்றத கணக்கு போட்டீங்கன்னா நம்முடைய நாவு கூட அசைந்திருக்காது. அதுதான் நம்முடைய உண்மையான நிலையாக இருக்கிறது. ஆனா அல்லாஹ்வினுடைய நேசர்கள், அல்லாஹ்வினுடைய அருளை பெற்றவர்கள் அப்படி இல்லை.
ஹசரத் ஜுன்னூனை மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பெரியார், அவங்கள பத்தி சொல்லப்படுது. ஒரு மனிதர் அவங்கள பத்தி சொல்லப்படுது, கான சபபு தௌபத்திஹி அன்னஹு சமிஅ ஜாஹிதன் ஃபி மகானின். ஒரு இடத்துக்கு அவங்க போறாங்க. அந்த ஊர்ல ஒரு ஜாஹித், ஒரு பற்றற்ற ஒரு ஞானி, உலகத்தையே துறந்து போனவர், அப்படிப்பட்டவர் ஒரு இடத்துல இருக்கிறாருன்னு சொல்லி கேள்விப்பட்டு அவங்க போறாங்க. போனாக்கா அல்லக்க நப்சஹு ஃபி ஷஜரத்தின், அவர் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு, அந்த துறவி மரத்துல தன்னை தானே தொங்க விட்டு கொண்டு என்ன சொல்றாரு, யா ஜசதி சாயிதினி வ வாஃபிகினி அலா தாஅத்தில்லா, ஓ என்னுடைய உடலே அல்லாவுக்கு கட்டுப்படு, அல்லாவுக்கு வழிபடு அப்படின்னு சொல்லி தன்னை தானே வருத்தி கொண்டு மரத்துல தொங்கிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அவங்க கேட்டாங்க, என்னப்பா பாவம் செஞ்ச, ஏன் இப்படி இந்த நிலைமையில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு துன்னூனை மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கேட்கும்போது அப்ப அவர் சொன்னாரு, மனிலதி தரஹம அலா ஷக்ஸின் கலீலில் ஹயா. அப்ப அவர் சொன்னாரு, அதிகமான பாவங்களை சுமக்கக்கூடிய என்னை பார்த்து இந்த வார்த்தையை கேட்கிறீங்களே நீங்க. அதே மாதிரி ஃபஹஸ ஸாயிது பில் புகாய், அதிகமான பாவங்களை சுமந்து கொண்டு அதிகமான அல்லாஹ்வுக்கு வெட்கப்படாமல் இருக்கிறேனே, என்னைய பார்த்து நீங்க இந்த கேள்வியை கேட்கிறீங்களே, இதுக்கு மேல ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை போய் பாருங்கன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. உடனே அவங்க என்ன செய்யறாங்க, மேல இன்னொரு மனிதரை போய் பார்க்கறாங்க. அவரை போய் பார்த்தா அவர் சொன்னாரு, அந்த இரண்டாவது நபர் காயத்துல் ஹத்தி, அவர் சொன்னாரு, துரீது அந்தரா ஜாஹிதன் எத்தலில் ஜபல, அந்த மலைக்கு மேல நீங்க போங்கன்னு சொன்ன உடனே இவங்க ஏறி போறாங்க. போனா ஃபலம்மா தலஅத்துஹு ரஐத்து ஷாபன் ஃபீ சோமியத்தின், ஒரு கூடாரம் மாதிரி இருக்குது. அந்த கூடாரத்துல ஒரு மனிதர் என்ன செய்யறாரு, கீழே படுத்திருக்கிறாரு. வகஅத்து ஃபீஹா அத்தூது தாக்குலுஹா, கீழே படுத்து கீழே விழுந்து கிடக்கிறாரு. அவருடைய உடலெல்லாம் புழு சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலை. அப்ப அந்த புழுக்கள் எல்லாம் சாப்பிடக்கூடிய ஒரு நிலையிலேயும் அவர் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப அவர் சொன்னாரு, ஏன் இந்த நிலைமை உங்களுக்குன்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் சொன்னார், அல்லாஹ்வை நான் முப்பது வருஷமா வணங்குறேன், அல்லாஹ்வை முப்பது வருஷமா இந்த கூடாரத்துக்குள்ள இருந்து வணங்குறேன். ஒரு தடவை ஒரு பெண்மணி நடந்து போனார்கள், அதை பார்த்து வேண்டும் என்கிற ஒரு ஆசையில என்ன செஞ்சுட்டேன், என்னுடைய மனசு தடுமாறியது, அதனால வெளியில வந்துட்டேன். வெளியில் வந்தவுடன் நான் அப்படியே அதே இடத்திலேயே எனக்கு அந்த பெண் மறைஞ்சிட்டாங்க, வந்த பெண்மணி மறைஞ்சு போயிட்டாங்க. ஆனா எனக்கு ஒரு சத்தம் கேட்டது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து, முப்பது வருஷ இபாதத்துக்களும் இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி. அதனால நான் வருந்தி கொண்டே அப்படியே படுத்துட்டேன். என்னுடைய உடம்புகள் எல்லாம் இப்படி சாப்பிட்டாலும் கூட அல்லாஹ்வினுடைய பொருத்தம் தான் எனக்கு பெரிது என்கிற நிலைக்கு நான் வந்து விட்டேன் அப்படின்னார். அப்ப மேல அவர் சொன்னாரு, என்னைய நீங்க பார்த்து ஆச்சரியப்படுறீங்களே, எனக்கு மேல ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொன்னார். அப்ப அவங்களால ஏறி போக முடியல. அப்ப அவரை பத்தி சொல்லுங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, மேலே ஒருத்தர் இருக்கிறாரு, அவரு அல்லாஹு தாலா அவருக்கு ரிசுக்குகளை கொடுத்து கொண்டிருந்தான். ஆனா உடனே ஒரு நாள் அல்லாஹு தாலா என்ன செஞ்சுட்டான், அந்த ரிசுக்கை எல்லாமே நிப்பாட்டிட்டான். சாப்பாட்டை முழுமையாக அல்லாஹ் நிப்பாட்டி விட்டான். அப்ப என்ன நிலை ஏற்பட்டதுன்னு கேட்டா, அல்லாஹ் தேன் அவர் பொறுமையாக இருக்கிறாரா இல்லையா அப்படின்றத அல்லாஹ் சோதிக்கிறான். சோதிக்கின்ற போது அவர் பொறுமையாக இருந்தார். அதனால அல்லாஹ் தேனீகளை கொண்டு அந்த இடத்திலே கூடு கட்டச் சொல்லி அதன் மூலமாக தேனை அவருக்கு கொடுத்து உணவளிக்கின்றான். அப்ப இந்த சம்பவத்துக்கு கீழே எழுதுவாங்க, நீங்க எப்படி இருந்தாலும் எந்த நிலைமையில் இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு உணவளிக்கின்றான் என்பதை உறுதியாக நீங்கள் நம்புங்கள். ஏன்னா காசு பணத்தை தேடித்தான் நீங்க ஓடுறதுனால பள்ளிவாசலுக்கு வர்றது இல்லை. ஏன்னா பள்ளிவாசல் அப்படின்றது ஹதீஸ்ல வருது, ஒரு மனிதன் அல்லாஹ் தஆலா ஏழு நபர்களுக்கு நாளைக்கு மறுமை நாள்ல அர்ஷினுடைய அடியிலே நிழல் கொடுப்பான். அதுல ஒருத்தர் யாருன்னா பள்ளிவாசலுடைய தொடர்பிலே அதிகமாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர். பள்ளிவாசல் விட்டு வெளியில போனாலே தன்னுடைய உள்ளம், ச்சே பள்ளிவாசல்ல இல்லையே, நம்முடைய தொழுகை நேரம் வந்து விட்டதா இல்லையான்னு சொல்லிட்டு காத்து கொண்டே இருப்பார். அப்படிப்பட்டவருக்கு அல்லாஹ் அர்ஷுடைய நிழலை ஏற்படுத்துவான். அர்ஷுடைய நிழல் அப்படின்னா நம்ம சாதாரணமா நினைக்கிறோம், கியாமத்துடைய நாள்ல சூரியன் நம்முடைய தலைக்கு நேராக வந்துவிடும். அப்படி வருகிற சூழலில் சாதாரணமான வெயிலை நம்மளால தாங்க முடியாது. அப்ப எந்த அளவுக்கு ஒரு மனிதன் பாவம் செய்திருக்கிறானோ அந்த அளவுக்கு அவன் வேர்வையால் மூழ்கி கொண்டிருப்பான். அந்த நிலைமையில் அல்லாஹ் அர்ஷுடைய நிழலை தருகிறான் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய விஷயம். கேள்வி கணக்கை எடுத்த உடனே அல்லாஹ் ஆரம்பிச்சிட மாட்டான். மஹஷர் என்கிற ஒரு மைதானத்துல போய் நம்ம நிற்கும் போது சூர் ஊதப்படும் சங்கு. அல்லாஹ் தாலா இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு மலக்கை வச்சிருக்கிறான். அந்த மலக்கு முதல் சங்கை ஊதுவார்கள், எல்லா மனிதர்களுமே மரணிச்சிருவாங்க. இரண்டாவது சங்கை ஊதுவாங்க, எல்லா மனிதர்களுக்கும் உயிர் கொடுக்கப்படும். அப்படி உயிர் கொடுக்கப்படுகிற நிலையில் எல்லோரும் ஒரு மைதானத்திலே போய் ஒன்று கூடி இருப்பார்கள். அந்த சமயத்துல தான் இந்த வேர்வைகள் வடிந்து கொண்டே இருக்கும். அப்ப சொல்லுவாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்பாங்க, நாயகமே எல்லோரும் நிற்கும் போது ஆடை இல்லாம இருப்பாங்களே, அப்ப எல்லோரும் மற்றவர்களை பார்ப்பாங்களே நாயகமே அப்படின்னு கேட்டப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, விஷயம் அதை விட மோசமாக இருக்கும் அந்த நிலைமை. ஏன்னா அல்லாவுக்கு முன்னாடி நம்ம நிற்கிறோம் அப்படின்ற அந்த சூழ்நிலையில நம்ம என்ன அமல் செஞ்சோம், என்ன நம்ம கிட்ட இருக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நேரம் அது. அங்க ஆடை இருக்குதா இல்லையா என்பது கூட யாருக்கும் தெரியாத ஒரு சூழல் அது. அந்த சூழ்நிலையில் அல்லாஹ் அர்ஷுடைய நிழலை கொடுக்கிறான் என்று சொன்னால் அது நமக்கு வேணும்னு சொன்னா நம்ம நம்முடைய தொடர்பை பள்ளிவாசல்களோடு அதிகமாக ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஒரு மனிதன் அல்லாஹ்வை அதிகமாக அடையணும்னு சொன்னா அவனுடைய துவாவை கேட்கக்கூடிய விதத்துல கேட்கணும். ஒரு மனிதன் கேட்கிறாரு, யா அல்லாஹ் எனக்கு பொறுமையை கொடு அப்படின்னு கேட்டா அல்லாஹ் பொறுமையையும் கொடுப்பான், பொறுமைக்கு தக்கவாறு சோதனைகளையும் கொடுப்பான். ஏன்னா பொறுமை எப்ப வரும்? ஒரு மனிதருக்கு சோதனை வந்தால்தான் அவருக்கு பொறுமை கிடைக்கும். ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பொறுமையாளர்னு நம்ம சாதாரணமா சொல்றோம். ஆனா அவங்களுடைய உடல் புழுக்கள் எல்லாம் வந்து மேய்ந்து மனைவி மக்கள் கூட பக்கத்திலே செல்ல முடியாத அளவுக்கு வாடைகளை எல்லாம் வீசியதற்கு பிறகுதான் அந்த பெயர் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. பதினெட்டு வருஷம் அவங்க உடம்பெல்லாம் நாறி போய்விட்டது, ஊர் மக்கள் எல்லாம் விரட்டி அடித்து விட்டார்கள். அந்த ஒரு சூழ்நிலையிலேயும் ரப்பி அன்னி மஸ்ஸனி அத்துர்ரு அந்த அர்ஹமுர் ராஹிமீன், யா அல்லாஹ் நீ கிருபையாளர்களுக்கெல்லாம் பெரிய கிருபையாளனாக இருக்கிறாய் யா அல்லாஹ் அப்படின்னு சொன்னவங்க ஹஸரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அப்ப ஒரு சோதனை உங்களுக்கு வருதுன்னு சொன்னா, ஒண்ணு நீ சரியாக தொழுகலை, அல்லாஹ்வுக்கு இபாதத்து செய்யல, அதனால தான் இந்த சோதனை வந்திருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதே போல ஒரு கஷ்டம் உங்களுக்கு வருகிறதா, பள்ளிவாசலை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய செருப்பினுடைய வார் அந்து போனாலும் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் கேளுங்கள், உங்களுடைய வீட்டிலே உப்பு தீர்ந்து போனாலும் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். ஏன்னா ஒருத்தன் இருக்கிறான், அவனுடைய வீட்டை எந்நேரம் வேண்டுமானாலும் நீங்கள் தட்டலாம் என்பதற்கு ஒரே ஒருவன் தான் இருக்கிறான், அவன் தான் அல்லாஹு தாலா. அப்ப ஒரு அரசர் இருக்கிறாரு, ஒரு சிஎம் இருக்கிறாரு, எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனா எல்லாருடைய வீட்டையும் எல்லாரும் எல்லாருக்குமே வந்து நாம் நினைக்கின்ற போதெல்லாம் போய் தட்டி விட முடியாது, அவருடைய கதவை நினைக்கின்ற போதெல்லாம் அவர்களுக்கு போன் செய்து விட முடியாது. ஆனா எந்நேரமும் என்னை நீங்கள் அழையுங்கள், உங்களுடைய அழைப்பிற்கு நான் பதில் தருகிறேன். உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், நீங்கள் என்னிடத்திலே துஆ செய்யுங்கள், நான் உங்களுக்கு பதில் தருகிறேன் என்று சொல்கிற ஒருவன் இருக்கிறான் என்று சொன்னால் அது அல்லாஹ் ஒருவன் தான். அப்ப நம்முடைய துஆவை நாம் உறுதிப்பாட்டோடு கேட்டால் ஒரு மனிதனுக்கு எல்லாமே கிடைக்கும். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்துல ஒரு மனிதர் என்ன செய்யறாரு, ஒரு பேரல் நிறைய சாராயத்தை கொண்டு போய்கிட்டு இருக்கிறாரு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய கோபக்காரங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க, அவரை கூப்பிடுறாங்க. அவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்த உடனே நடுங்கிட்டார். ஏன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு எடுத்த உடனே வாள் எடுத்து வெட்டிடுவாங்க. அப்ப அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிடுறாங்களே, என்ன செய்யறதுன்னு தெரியல. உடனே அந்த மனிதர் மனதிலே உருகுகிறார், யா அல்லாஹ் என்னை காட்டி கொடுத்துறாத, நான் என்ன வேணாலும் செய்யறேன், இனிமேல் நான் சாராயத்தின் பக்கமே போக மாட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு அவர் உருகிய உருகுதலில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்ட உடனே அந்த அந்த பேரலை என்ன இருக்கு திறந்து காட்டுன்றாங்க. திறந்து பார்த்தால் சாராயமாக இருந்த அந்த பேரல் சிற்காவாக வினிகராக மாறி போனது. அப்ப காரணம் என்னன்னா அந்த மனிதரினுடைய உறுதிப்பாடு அந்த அளவுக்கு. ஹஸரத் அதே போல ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்கிற ஒரு கொடுங்கோலன், அவன் என்ன செய்யறான், ஒரு தனக்கு ஹஜ் செய்யறதுக்காக வேண்டி அவன் போயிருக்கிறான். போகின்ற சமயத்துல பக்கத்துல ஒரு கண்ணு தெரியாதவர் ஹஜ் செஞ்சுட்டு இருக்கிறார். உடனே அவன் சொன்னான், நீ இப்ப ஒரு சுத்து சுத்தி வர்றதுக்குள்ள உனக்கு கண்ணு வரலன்னா நான் உன்னை கொன்னுடுவேன்.
அப்ப அவருக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க. நீ ஒரு சுத்து காபத்துல்லாவை நீ தவாப் செய்து வருவதற்குள்ள உனக்கு கண் பார்வை வரலன்னா நான் உன்னை கொன்னுடுவேன்னார். உடனே அவர் நடுநடுங்கிட்டார். என்னடா இது, கண்ணு பார்வைக்கும் அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்கிறோம், ஆனா அல்லாஹ் கொடுத்துருவானா இல்லையா, இப்ப என் உயிரே போக போகுதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதர் கேட்டார். அதே போல ஒரே சுற்றிலே கண் பார்வை அவருக்கு வந்துவிட்டது. அப்ப இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், கடமைக்காக செய்தீங்கன்னா எந்த ஒரு அமலிலேயும் ஏற்றுக்கொள்ளவும் படாது, உங்களுடைய வியாபாரத்திலே பரக்கத்தும் ஏற்படாது. அப்ப எந்த விஷயத்தை செய்தாலும் அல்லாஹ்வுக்காக செய்கிறேன், அல்லாஹ் நாளைக்கு பார்த்து என்னுடைய அடியான் இவன் என்று எல்லோருக்கும் முன்னாடி பெருமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அப்படிப்பட்ட அடியானாக நாம் உருவாக வேண்டும். எனவே வல்ல ரஹ்மான் எதையெல்லாம் நாம் கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு இந்த இரவிலே தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. அதே போல இந்த இரவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ஃபஜர் வரையிலும் அல்லாஹ் இந்த வார்த்தைகளை கேட்டுட்டு இருக்கிறான். யாராவது எங்கிட்ட துவா செய்யறவங்க இருக்கிறீங்களா, என்னிடத்துல இதை கேட்கிறவங்க இருக்கிறீங்களா, என்னிடத்துல ரிஸ்கை கேட்கக்கூடியவங்க இருக்கிறீங்களான்னு சொல்லிட்டு ஃபஜர் வரையிலும் இந்த நாளிலே அல்லாஹ் சொல்லிக்கொண்டே இருப்பான். எனவே இரவு முழுவதும் இந்த நாட்களை நீங்கள் வணக்கத்திலே பயன்படுத்துங்கள் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. சூமு நஹாரஹா, அதனுடைய பகலிலே நீங்கள் நோன்பு வையுங்கள், அதனுடைய இரவிலே நீங்கள் நின்று தொழுகுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. எனவே வல்ல ரஹ்மான் எதையெல்லாம் நாம் கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.